பரவாயில்லையே, இன்னைக்கு தண்ணி நிறையா தான் கிடக்குது. நல்ல ஒரு குளியல் போட்டுற வேண்டியதுதான். ஐயோ, பொன்னி வேற வாரால. சும்மாவே லூசு புலம்பிக்கிட்டே கிடக்கும். பேசாம தண்ணியில குதிச்சிருவோம். தண்ணி நிறைய தான் வருது. மழை பெஞ்சில்ல 2 நாளா, அதான் தண்ணி குளம் நிறைஞ்சு கிடக்குது.
அத்தான், சரவணாத்தான், ஏன் தான் இப்படி பண்ண? அத்தான்.
என்ன பொன்னி, உன் சைக்கிள் வச்ச களை எங்க?
அத்தான், ஏன் தான் இப்படி பண்ணுத? நீ விளையாட்டுக்கு பண்ணதே உண்மையிலே பண்ணுதே, எனக்கு ஒன்றும் புரியல தான். ஏன் தான்?
இதுல விளையாட்டுக்கு பண்ணதுக்கு என்ன இருக்கு பொன்னி? பாவம், அந்த பையலும் உன் பெருத்தால ரொம்ப நாளா அலையானா சொல்லுதான், வருத்தமாக தான் இருக்கு. சரி, எங்க இருந்தாலும் வாழ்க. அவனை எங்க கூட்டிட்டு வா, உன் அப்பா அத்தாட்ட பேசுவோம். பேசி சீக்கிரமே கல்யாணத்தை முடிப்போம் பொன்னி.
அத்தான், நீ வேனுக்குன்னு பண்ணதியா உண்மையாட்டு பண்ணியா தான் சொல்லு தான். ஏன் தான் உனக்கு என்ன பிடிக்கலையா?
இது என்ன வம்பா போச்சு? அவன் என்ன சொன்னான், எனக்கு பிடிச்சிருக்கு, அவ்வளவுதான் கல்யாணம் பண்ண போறேன்னு. தாராளமா பண்ணிக்கோ, நல்லா இருக்கீங்க தானே வாழ்த்திட்டு வந்தேன்.
அத்தான், உண்மையிலே கேட்கேன், என்ன உனக்கு பிடிக்கல? நீ சொல்லக்கூடிய வார்த்தையில தான் இனி நம்ம பெருத்தால வர்றது வராததும். சொல்லு தான், என்ன உனக்கு பிடிக்குமா பிடிக்கலையா சொல்லு. எது வேணாலும் பட்டுன்னு பானையை உடைச்சாப்புல சொல்லிடு.
கொஞ்ச நேரம் புலம்பு, புலம்பிக்கிட்டே இரி. நாடகமா போடுது நாடகம். கொஞ்சம் புலம்பட்டு அப்புறம் சொல்லுவோம்.
அத்தான், அவன்லாம் ஒரு ஆளாத்தான். அவனையெல்லாம் எனக்கு பிடிக்கல தான். அவன் எத்தனை நாள் என் பிறத்தால வந்தா என்ன, எனக்கு ஒன்றை தான் தான் பிடிச்சிருக்கு. அதான் தான் அவன்கிட்ட நான் சொன்னேன். ஏன் தான் இப்படி பண்ணுத? உனக்கு என்ன பிடிச்சிருக்கா பிடிக்கலையா எதுனாலும் சொல்லிடு. இனி உன் பிறத்தால நான் அலைய மாட்டேன்.
அப்படியா? அப்பாடா, ரொம்ப நல்லதா போச்சு. இப்படி தெரிஞ்சிருந்தியா அன்னைக்கே சொல்லியிருப்பேனே. அந்த பையன் இன்னைக்கு தானே என் கண்ணில் போட்டான். தண்ணி அழகா இருக்கு, குளிக்கிறதுக்கே சில்லுன்னு இருக்கு.
அத்தான், நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுதே என்ன? தண்ணியை பற்றி பேசிகிட்டு இருக்க? சொல்லு தான், எனக்கு இன்னைக்கு ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும். அத்தான், என்ன தான் இப்படிலாம் பேசுத? நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன சொல்லுத? ஏன் உன் பிறத்தால எப்போ நான் அலைஞ்சிட்டு இருக்கேன்னு சொல்லி நீ இப்படி பண்ணுத? எப்போவுமே கிட்ட இருக்கக்கூடிய பொருளுக்கு அருமை தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அதை மாரி உனக்கு இப்போ தெரியாது என் அருமை.
சரிதான் போடி அங்க. அது ஏன் அந்த பையன் அலைஞ்சிட்டு இருக்கான்னு சொல்லுதான்ல. ஓ அப்பா அத்தாட்ட போய் பேசி சீக்கிரம் கண்ணாலத்தை முடிக்கக்கூடிய வழியை பாரு. நீ சீக்கிரம் கண்ணால சாப்பாடு போட.
என்ன தான் அந்த பையலே போட்டு பேசிட்டு இருக்க? அவன் ஒரு கூறுகட்ட பையன். அந்த பையனை என்னை மணி சேர்த்து வச்சு பேசுற?
ஆமா, கூறுகட்ட பையன் தான் உன் பரத்தால வருவான். நல்ல புத்தி உள்ள பையன் வருவானா? அவனே ஒரு அரை டவுசரு, அந்த அரை டவுசரு அரை வண்டி சைக்கிளையும் வச்சுக்கிட்டு தெரியுது.
இப்போ மட்டும் நீ ஒழுங்கான பதில் சொல்லலை, இந்த குளத்துல இப்பவுமே நான் குதிச்சிருவேன் பார்த்துக்கோ.
சூப்பரா இருக்கும். குதிச்சு குதிச்சு குளி பொன்னி, பிடிச்ச சூடெல்லாம் சரியாயிரும். குளி, மழை வேற பெஞ்சுதா, தண்ணி நல்லா அடிச்சு பூத்துது. குளி, குளிச்சுட்டு போ வீட்டுக்கு.
என்ன பார்த்தா உனக்கு எப்படித்தான் தெரியுது?
சரி, அவளை பார்த்தாலும் பாவமாதான் இருக்கு, சொல்லிடுவோம்.
அத்தான் விளையாடாத, எதுனாலும் சொல்லிடு. நான் இப்பவுமே குளத்துல குதிச்சிருவேன். எனக்கு வேற நீச்சல் தெரியாது, பார்த்துக்கோ.
ஏண்டி போய் வண்டி வண்டியா பேசுத? ஏற்கனவே நீ ஒரு நாடகக்காரி வேற. நல்லா இருந்துச்சுடி. ஆனாலும் உன் நாடகம் இன்னைக்கு நான் நேர்ல நாடகமா பார்த்ததே இல்லை, அதுக்குள்ள நேரமும் எனக்கு இல்லை. ஆனா இன்னைக்கு தான் நல்லா நாடகம் பார்த்தேன். எப்படி எப்படி எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைச்சியோ? நேத்து செல்வி நீயும் பேசிட்டு இருக்கையில நான் அங்கத்தே இருந்தேன்.
என்னதுதான், எங்க இருந்த? நேற்று செல்வி நானும் பேசுறதெல்லாம் கேட்டுட்டே இருந்தியோ? இத்தான் என்னதான்?
ஆமா, நேத்து அங்கதான் நான் நின்னேன். ஆனா நல்ல பொழுதுகடி திட்டம். உன்னால அந்த புள்ள கெடுதா, அந்த புள்ளையால நீ கெடுதியான்னு எனக்கு தெரியல. எப்படி எப்படி ஆளை செட் பண்ணி, அதுவும் ஒரு அரை டவுசர் நல்ல ஆளை செட் பண்ணாலும் சரி பரவாயில்ல, ஒரு அரை டவுசர் பையில செட் பண்ணி அவன் பேர்த்தால சுத்துதானோ இந்த மூஞ்ச பார்த்துட்டாலும்.
அத்தா அப்படியா? அப்போ உனக்கு எல்லாம் தெரியுமா? தெரிஞ்சுட்டு தான் நடிக்கிய நீயும். பரவாயில்லத்தான், என்னை விட நீ நல்லாத்தே நடிக்க. இப்பதான் எனக்கு உயிரே வந்துச்சுதா.
ஆமா, உன் நடிப்பு எனக்கு தெரியாது. ஓ, நான் இப்படிப்பட்டவன் ஒன்ன மிஞ்சினோம்ல, அதான் அலட்டுன்னு கொஞ்சம் விட்டுட்டேன்.
அப்படியா தான்? அத்தான் எனக்கு இப்பதான் தான் உயிரே வந்திருக்கு. என்னவோ நீ உண்மையாடு தான் அந்த பையனை கல்யாணம் பண்ண சொல்லுதியோன்னு நினைச்சேன். நல்ல வேளை உன் மனசுக்குள்ளேயும் ஈரம் இருக்கு, கல்லுக்குள்ளேயும் ஈரம் இருக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி.
அடியே, அப்ப என்ன கல்லு நான் சொல்லுத?
ஐயோ அப்படி இல்லை தான், உன்னை போய் கல்லுன்னு சொல்லுவேனா? இப்போதான் தான் என் உயிரே வந்துச்சு. இப்போ சொல்லுதான், எனக்கு என்ன உனக்கு பிடிக்குமா பிடிக்காதா? ப்ளீஸ் தான்.
அடியே, நானும் உன்னை டெய்லி வைய தான் செய்தேன், வஞ்சி வஞ்சி விடுதேன். உனக்கு ஏன்டி சூடு சொன்னே இல்லையா? திரும்ப திரும்ப இதே கேட்டுட்டு திரியுத. போட்ட பிள்ளை கொஞ்சமா உனக்கு அறிவு இருக்காடி? இப்படி தெரியுதிய? நாளைக்கு எவனும் உன்னை கல்யாணம் பண்ணிப்பானா என்ன?
அதான் தான், என்னை எவனும் கல்யாணம் பண்ணிக்க கூடாது, அதே உன் பரத்தாலே அலையுதேன்.
அடியே, உனக்கு வாய் ஆனாலும் அதிகம் இல்லையா?
ஓ அத்தான் ப்ளீஸ் தான் சொல்லு தான். உன் வாயால் ஒருக்க நீ சொன்னால் போதும். அப்புறம் 50 வருஷம் கழிச்சு நம்ம கல்யாணம் முடிஞ்சாலும் எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. ப்ளீஸ் தான், ஒரே இருக்க உன் வாயால் சொல்லுதான், என்ன விரும்புதியா விரும்பலையா?
அடி போடி அங்கிட்டு, இதையே எப்பவும் கேட்டுக்கிட்டு போடி அங்க.
அதான் நீ சிரிக்கிறத பார்த்தா சம்மதம் தான் போல. ஏன் தான் அதை வாயை திறந்து சொன்னாதான் என்னவா? சரி, இந்த சந்தோஷத்தோடி அத்தான் நானும் ஒரு குளியல் போட்டுட்டுமா?
வா வா, நீச்சல் தெரியாது சொன்னேல, வா, உன்னை முக்கிய கொண்டு போடுதேன். வாடி போடி மரியாதைக்கு.
அப்பாட, இப்போதான் எனக்கு உயிரே வந்து உனக்கு மனசுக்குள்ளேயும் என்ன பிடிச்சிருக்குதுன்னு நீ பேசிக்கிறதே புரிஞ்சுக்கிட்டேன். சீக்கிரம் மாரியத்தானே கல்யாணம் முடிஞ்சப்போ நமக்கும் சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணிட வேண்டியதே. என்னத்தா சொல்ல, சரிதானே?
போடி அங்கிட்டு. மனுஷன் குளிக்க விடதை விட்டு காலையிலே நாடகம் போட்டுக்கிட்டு போடி அங்க, போவியாங்க என்ன?
ஆ, போயிருக்கேன் தான், போயிருக்கேன். இப்போதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. சரிங்க தான், என் அழகு கருப்பு தான். போயிட்டு வரேன். ஐயோ, டாக்டர் வேற வந்துட்டாரே. என்னத்தையோ சொல்லணும் சொல்லணும் வேற சொல்லுவாரு, சொல்லவும் மாட்டாரு. என்னது செய்ய?
Wow Poomari, what a surprise! Madan சொன்னாப்புல இன்னைக்கு தான் பார்க்கணும்னு இருக்கு போல பூமாரியே. பூமாரி, what a surprise Poomari! பார்த்து 2 நாள் ஆயிடுச்சே. 2 நாள் வரலையா பூமாரி? டெய்லி நான் வந்து வந்து பார்த்தேன், பூமாரியை தான் காணோம்.
அது இல்லை டாக்டர், அண்ணனுக்கு பொண்ணு பார்க்க போயிருந்தோம். அதான் 2 நாளாக வர முடியல.
ஓ அப்படியா? அண்ணனுக்கு பொண்ணு பார்த்தாச்சா?
ஆமாங்க டாக்டர், பொண்ணுலாம் பார்த்தாச்சு. கூடிய சீக்கிரம் கல்யாணம் இருக்கும். லெட்டர் கொண்டுட்டு வருவேன், கல்யாணத்துக்கு வாங்க.
2 நாளாக உன்னை பார்க்க முடியலன்னு நினச்சேன் பூமாரி. God is great, இன்னைக்காவது பார்க்க முடிஞ்சது.
என்ன டாக்டர், என்னையும் பார்க்கணும்? என்ன, எனக்கு ஏதோ சொல்லணும் சொல்லணும்னு சொன்னீங்களே, என்ன?
இல்லை பூமாரி, நான் அதை எப்படி சொல்ல போறேன்னு எனக்கு தெரியல. ஆனால் இன்னைக்கு நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும்.
இன்னைக்காவது சொல்லிடுவீங்களா என்ன? சீக்கிரம் சொல்லுங்க. எது வேணாலும். எனக்கு தண்ணி பிடிக்க போகணும், நேரம் ஆகுது.
இல்லை இல்லை, இன்னைக்கு கண்டிப்பாக சொல்லிடுவேன் பூமாரி. அது வந்து என்னன்னா, உங்க அண்ணனுக்கு பொண்ணு எங்க பக்கத்துல தானா இல்லை சொந்தத்துலையா?
இதையா கேட்க நினைச்சீங்க? அது சொந்தத்தில் இல்லை, ஒரு தரகர் மூலமாக வந்துச்சு. இப்போ பார்த்துட்டு வந்தோம், நல்லா இருக்கு பொண்ணு.
ஓ அப்படியா? அதான் அதுக்கு தான் வர்றேன் பூமாரி. இப்போ அண்ணனுக்கு கல்யாணம் முடிஞ்சு உங்களுக்கு தானே? எப்படியும் உங்களுக்கு வேற யாராவது ஒரு பையனை பார்த்து தான் கல்யாணம் பண்ண போறாங்க. அது ஏன் நானா இருக்கக்கூடாது பூமாரி?
ஆ, என்ன என்ன சொன்னீங்க?
ஓப்பனாகவே நான் சொல்லிடுறேன் பூமாரி. நான் வந்து உங்கள் வீட்டில் வந்து பொண்ணு கேட்க வரலாமா? எனக்கு உன்னை ரொம்பவே பிடிச்சிருக்கு பூமாரி.
ஆ, நான் போறேங்க. ஐயோ, இதைத்தான் சொல்லணும் சொல்லணும்னு சொல்லிட்டு இருந்தாங்களோ. ஐயோ, எனக்கு பயமா இருக்கே. நெஞ்சுக்குள்ள வேற படபடன்னு அடிக்குதே.
பூமாரி, பூமாரி, நில்லு. நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசியே ஆகணும்.
டாக்டர், இப்படிலாம் நீங்க பேசுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல டாக்டர்.
இல்லை பூமாரி, எனக்கு உன்னை ரொம்பவே பிடிச்சிருக்கு. லைஃப் பார்ட்னர்னா அது நீ தான். நான் எப்போவோ முடிவு பண்ணிட்டேன்.
யார எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. என்ன புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன்.
இல்லை டாக்டரு, நீங்கள் படித்தவங்க, நான் அப்படி இல்லை. இதெல்லாம் நடைமுறைக்கு ஒத்து வராது டாக்டரு.
ஏன் பூமாரி, ஏன்? படிச்சவங்க என்ன யாரும் கல்யாணம் பண்ணிக்காம இருக்காங்க? சொல்லு. எப்படியும் நீ யாரையாவது கல்யாணம் பண்ண தான் போற. அது ஏன் பூமாரி நானா இருக்கக்கூடாது?
அதுக்கு இல்லை டாக்டரு, படித்தவங்க எப்போவுமே படித்தவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கிடணும். அதுவும் இல்லாமல் இதெல்லாம் நடக்கும்னு நம்பிக்கையே இல்லை. எங்கள் வீட்டில் இதெல்லாம் ஒத்துக்கிட மாட்டாங்க டாக்டரு.
உங்க வீட்டில் உள்ளவங்கள்ட்ட நான் வந்து பேசுறேன். நான் பேசி ஒத்துக்க வைக்கிறேன் பூமாரி. எனக்கு உன் சம்மதம் தான் முக்கியம். நீ சொல்லு பூமாரி.
இல்லை டாக்டரு, இதெல்லாம் யோசிக்கணும். எனக்கு என்ன பண்ணுச்சுன்னு தெரியல. எனக்கு வேணா ஒரு நாள் டைம் கொடுங்க, நான் யோசிச்சு சொல்லுதேன்.
யா ஷோர் பூமாரி, தாராளமாக டைம் எடுத்துக்கோ. ஆனால் நல்லதா மாத்திரம் சொல்லு பூமாரி. உன் பதிலுக்காக நான் கண்டிப்பாக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். நாளைக்கு இதே நேரம் வருவேன். நீ நல்ல பதிலாக சொல்லணும். எதிர்பார்த்துட்டு இருப்பேன் பூமாரி.
சரி டாக்டரு, நாளைக்கு வர்றேன். எனக்கு பயமா இருக்கு டாக்டரு.
பயப்படாத பூமாரி, நான் இருக்கேன், நான் இருக்கேன். நீ ஏன் கவலைப்படுற? நான் வந்து வீட்டில் உங்கள் அண்ணங்கள்ட்ட, அம்மாட்ட, எல்லார்ட்டையும் நான் பேசுகிறேன். கவலைப்படாத, சரியா?
சரிங்க, நான் இப்போ போயிட்டு வரேன்.
சரி பூமாரி, நாளைக்கு இதே நேரம் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். நீ கண்டிப்பா வரணும்.
ஆ சரி.
அப்பா, எஸ் எஸ், பேசிட்டோம். அப்பா, பேசுறதுக்குள்ள பூமாரிக்கு நம்மள பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். I think நல்ல விஷயமா தான் நாளைக்கு கண்டிப்பா சொல்லுவா. நாளைக்கு வரை வெயிட் பண்ண வேண்டியதுதான்.